அரசு பல்வேறு நிகழ்ச்சி நடக்கிறது, அந்த மாதிரி தொண்டு நிறுவனங்கள் நடத்துகிறோம். அந்த வகையில் கொளத்தூர் பகுதியில் டாக்டர் நவீன் ஆண்டுதோறும் நடத்துகிறார் இந்த விழிப்புணர்வு. இந்த ஆண்டுக்கான முக்கியமான தலைப்பின் கீழ் நம்ம வந்து மெயின் வந்து சர்க்கரை நோய் மற்றும் நல்வாழ்வு, இது மூன்று ஆண்டு சேர்த்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை சார்ந்த என்னோட கருத்து உங்கள் எல்லார்ட்டையும் என்னென்னா, ஏற்கனவே நான் சுகாதாரத்துறையில் பணியாற்ற போது கூட நான் சொல்லியிருக்கேன், நமக்கு மிகப்பெரிய சேலஞ்சஸ் பூராவுமே என்னென்னாக்கா, நமக்கு வந்து பல பேர் இந்த நோய் இருக்கிறதே தெரியாமல் டயக்னோஸ் பண்ணிக்கிறது இல்லை. இன்னொன்று, இந்த நோய் வந்தால் இந்த தொற்றா நோய்க்கான இந்த மாதிரி நோய் வரும்போது பல உடல் உறுப்பு பாதிக்கும் போது பயப்படாமல் நம்ம ஆண்டுதோறும் செக் பண்ணிவிட்டு நம்மளோட வாழ்வாதார மாற்றங்கள் கொண்டு வருது. அதே மாதிரி உடற்பயிற்சி பயிற்சி செய்கிறது. மூன்றாவது உணவு. அந்த வகையில் தான் நான் ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன், உணவை வந்து அதற்கு கரெக்டான உணவு வந்து நம்ம மருத்துவர்கள் சொல்லுவார், நியூட்ரிஷன் பேஸ்டாக அதை கொண்டு வரணும். ரெண்டாவது வந்து நம்மளோட அதற்கு மேலே மாத்திரைகள் மாத்திரைகள் சாப்பிடும்போது யாருக்கு மாத்திரை தேவைப்படுறதோ இல்லை இன்சுலின் தேவைப்படுறதோ அவர்கள்ட்டையும் என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இப்போ மக்களை தேடி மருத்துவம் மாதிரி ஒரு உன்னதமான திட்டம் இருக்கும் பொழுது நம்ம கரெக்டாக மாத்திரையை வாங்கி சாப்பிடணும், அதை வந்து விட்டுறக்கூடாது இல்லையா. அதை இந்த மாதிரி உள்ள கருத்துக்கள் என்னங்க, இவங்க பல்வேறு போட்டிகள், that is பரிசு போட்டிகள் நடத்தும் பொழுது அந்த விழிப்புணர்வு ஏதோ ஒரு ஸ்பீச்சோட முடியாமல் அதே மாதிரி நடைப்பயணம் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு என்னோட நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு க க டயபெட்டிஸ் டே அன்று பல்வேறு திட்டங்கள் செயல்படுறது, அவங்க எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். அப்புறம் கூட்டுறவு வார விழாவும் இன்றைக்கு தொடங்குறது, அதுக்கு அனைத்து கூட்டுறவு நம்மளோட நண்பர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். சென்னை மாநகராட்சியோட என்னோட இணைந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். வாங்க.
ஸோ நீங்க வந்திருக்கீங்க, ப்ளஸ் நம்ம நிறைய பேர் இந்த பொதுமக்கள் வந்திருக்கீங்க. மெயினாக வந்து இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தருணம். இப்போ நான் வந்து இந்த உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை செயலராக இங்கே வந்தால் கூட மெயின் இஷ்யூ என்னன்னா, இந்த தொற்று நோய் தொற்று நோய் நம்ம எப்பவுமே டெங்குவை பற்றியோ இல்லையா மலேரியா பற்றியோ இல்லைன்னா உடனடியாக ஒரு செய்தி ஆகிடுறது. ஏனென்றால் நம்மளால் இல்லை யாருன்னா ஒரு பிரச்சனையால ஒரு நோய் வந்துடுறது, நுண்கிருமினால வருது அப்படிங்கிற இஷ்யூ வந்துடுறது. அதே மாதிரி கோவிட்னு நம்ம எல்லாம் பார்க்குறோம். ஆனால் பல பேர் மறக்கிறது என்னன்னா, தொற்றா நோய்கள் சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம வந்து கவனிக்காம இருக்கோம். அந்த வகையில் தான் இந்த டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னாக்கா மிக அதிகமாக இருக்கக்கூடிய தொற்றா நோய், அந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல உலகத்திலே இரண்டாவது அதிகமான இருக்கிற நாடுனா இந்தியா ஆயிடுறது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் டயக்னாஸ்டிக் ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக இருக்கு ஒரு காரணம் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டிலையும் அது ஆல்மோஸ்ட் நம்பர் ஒன்ல வந்தோம். சென்னை பொறுத்த வரைக்கும் மாநகரத்துல எல்லாத்தோட அதிகமாக நம்ம சர்க்கரை நோய் இருக்குங்கிறது ஒரு யதார்த்த உண்மை. நம்ம அதை மறுக்க முடியாது, மறக்கவும் மறைக்கவும் முடியாது. ஸோ இது வந்து படிப்படியாக ஏறிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா நகர்ப்புறங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. கேட்டால் என்னன்னா, நம்ம ஒன்று லைஃப் ஸ்டைல், ஒன்று ஜெனட்டிக்ஸ்ல சில பேருக்கு அப்பா அம்மாவுக்கு இருக்கு வருது. ஆனால் பல பேருக்கு வருது. இப்போ தற்பொழுது உள்ள காரணங்கள் வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ் நிறைந்த வாழ்க்கை, எக்ஸசைஸ் பண்றது இல்லை, அந்த மாதிரி ஆங்கிள் தான் இந்த மாதிரி நாட்கள் வேர்ல்டு டயபிட்டிஸ் டே அப்படி வாக் அப்படின்னு இவர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறது ரொம்ப பொருத்தமானது. ஏனென்றால் நமக்கு மிகப்பெரிய சவால்கள் இருக்கு. என்ன சவால்னா, ஃபர்ஸ்ட் நிறைய பேர் வந்து இப்போ மனு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா மக்கள் தேடி மருத்துவம், நம்ம அவங்க வீட்டுக்கு போகும்போது நான் சுகாதாரத்துறை செயலராக இருக்கும்போது இதை நான் பார்த்த உண்மை. டக்குன்னு பார்த்தா எங்களுக்கெல்லாம் என்ன சார் எதுக்கு செக் பண்றீங்கன்னு செக் பண்ணாங்க நானூறு சுகர்னு வரும். இவங்க இப்போ இவ்வளோ நல்லா கிளினிக் நடத்துறாங்க, பல பேர் வேற நோய்க்கு வரும்பொழுது யதார்த்தமா செக் பண்ணும். ஸோ அன்டயக்னோஸ் டயபிட்டிஸ் is மிகப்பெரிய ஒரு சவால், அது நம்ம அட்ரஸ் பண்ணோம். செகண்ட், அப்படி இருக்கும்போது டயக்னோஸ் ஆகுது பல பேருக்கு, அவங்களுக்கு சொல்றாங்க இல்லைங்க சார் ஒன்று ப்ரீ டயபிட்டிஸ் ஸ்டேஜ்ல நீங்க வந்துட்டீங்க, ஸோ தயவு செய்து நீங்க லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணுங்க, அதே மாதிரி கொஞ்சம் பயிற்சி பண்ணுங்க, உடற்பயிற்சி பண்ணுங்க அப்படிங்கிறது அந்த படியை தாண்டி அதுக்கப்புறம் உணவுல மாற்றங்கள் கொண்டு வருங்க. லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ்னா சர்க்கரை உடனடியாக ஏறாது, அந்த மாதிரி உள்ள பொருள்களை சாப்பிடுங்க அப்படின்னு எல்லாம் சொல்லி கடைசியா மருந்துக்கு வருவாங்க. அண்ட் அதுக்கு அடுத்த கட்டமா இன்சுலினுக்கு வருவாங்க. ஆனா நிறைய பேர் இதை தெரிஞ்சு டயபிட்டிஸ் வந்துருது இந்த மாதிரி நீ இதெல்லாம் பண்ணணும்னு சொன்னா அதை பண்றது கிடையாது. ஸோ மறுபடியும் கேட்டானா இன்னொரு கார்த்தால யார்கிட்டயாவது கேட்டால் எப்படி நம்ம வந்து இன்னைக்கு வெயில் எப்படி இருக்கு அப்படின்னா, எப்பா ஒன்றுக்கு உங்களுக்கு சுகர் இருக்கு அது நூற்றி இருபதுங்க, அதுல நோ இருநூறு நூற்றி எண்பது நூற்றி எண்பதுல ஸ்டெபிளைஸ் ஆயிடுது. இது நம்ம முடிவு செய்ய வேண்டியது இல்லை, மருத்துவர்கள் முடிவு செய்ய வேண்டியது. ஏனென்றால் இந்த டயபிட்டிஸ் வந்து ஒரு உடலை இல்லை, பல உறுப்புகளை பாதிக்கக்கூடிய ஒரு நோய். அந்த வகையில் தான் இதோட விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நிறைய ஃபோக்கஸ் வந்து இங்கே நிறைய ஏரியாஸ்ல நமக்கு இருக்கு. Breaking barriers, bridging bridging gaps, இதை இடைவெளியை நிற்கணும். அப்புறம் நம்மளோட இதை மக்களை அதுக்காக பயிற்சி அளிக்கணும், ஆராய்ச்சி ஃபோக்கஸ் பண்ணணும்லாம் இருக்கு. தயவு செய்து இந்த நடைப்பயணம் ஒரு வெறும் நடைப்பயணமா இல்லாம ரெகுலர் பிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம நம்மளால் முடிஞ்சதை கமிட் கமிட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு நல்ல டயட்டை நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து நம்ம எதுக்கு சிறுதானிய இதுன்னு, ஆனா நம்ம என்ன பண்றோம், டக்குன்னு ஒரு சினிமா தியேட்டர்ல போனா சினிமா தியேட்டர் டிக்கெட்டோட அதிகமா பாப்கார்னை சாப்பிடுறோம். ஆனா பாப்கார்னுக்கு அகேன்ஸ்டா இல்லைங்க, பட் திடும்னு நம்ம அது அவ்வளோ பெரிய பாப்கார்ன் இது சாப்பிட்றது கொஞ்சம் அளவா பேலன்ஸ்டு டயட்டுன்னு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு சீரான உடல் நம்ம பாடி வெயிட்டையும் மெயின்டைன் பண்ணிக்கணும். இது எல்லாமே ரொம்ப சிம்பிளுங்க. இது ஒரு இன்னொரு பாசிட்டிவா சொல்றது என்ன, ஏதோ ஒண்ணு சர்க்கரை நோய் வந்து இதாயிடுத்து உறுதியாயிடுத்து அப்படின்னா நம்ம பயப்பட வேண்டியது இல்லைங்க. அதற்கு தான் இந்த மருத்துவர்களோட கைடன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அதை எப்படி மெயின்டைன் பண்ண பல ஆண்டு காலம் பிரச்சனை இல்லாம வாழ்வதற்கு நம்ம எப்படி இருக்கணுங்கிறது தான் இவங்க மூலமா நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. இன்னைக்கு பத்திரிகையில பாத்தீங்கன்னா எல்லா பத்திரிகைகளும் சர்க்கரை நோயை பத்தி சொல்லியிருப்பாங்க. தயவு செய்து பயப்பட வேண்டாம். அதே நேரத்துல கவனக்குறைவா இருக்கக்கூடாதுங்கிறது தான். அன்டயக்னோஸ் நம்ம ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை செக் பண்றது நல்லது. அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்னு எதை கேட்டாலும் ஸ்ட்ரெஸ்ன்னு நம்ம சொல்றோம், மன அழுத்தம். தயவுசெய்து அது அழுத்தம். நம்ம இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும். எல்லாரும் மன அழுத்தம் மன அழுத்தம், வேலையில அழுத்தம், படிப்புல அழுத்தம் அப்படின்னு அழுத்தம், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணுங்க. நம்ம அந்த ஸ்ட்ரெஸ் வந்து மிக முக்கியமான காரணம் இந்த நோய் இன்னும் வேகமா வருதுக்கு. ஸோ ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. இது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் இந்த விழிப்புணர்வு. தயவுசெய்து இந்த விழிப்புணர்வை நம்ம எல்லாரும் சேர்ந்து ரெண்டு டயபெட்டிஸ் அண்ட் வெல்பீயிங், சர்க்கரை நோய், அப்புறம் நல்லாக உடலை மெயின்டைன் பண்றது ஒரு கருத்து, இன்னொன்று பிரேக்கிங் பேரியர்ஸ், பிரிட்ஜிங் கேப்ஸ், இது ரெண்டுலையும் வச்சு இந்த பாதுகாப்பா நம்ம இந்த நடைப்பயணத்தை செல்ல வேண்டும், விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நமக்கு தெரிந்தவர்களை நம்ம செக்அப் பண்ணிக்கணும். பை சான்ஸ் செக் பண்ணிக்கலன்னா தொடர்ந்து இப்பதான் மக்களை தேடி மருத்துவம் திட்டமெல்லாம் வந்து வீடு தேடி வரும்பொழுது நம்ம நோய்க்கு நம்மளும் டவுட் இருந்தா செக்அப் பண்ணிக்கணும். லாஸ்ட் பட் not least, டெய்லிங்க improper sleep, ப்ராப்பராக தூங்காதது, அது மட்டும் இல்லாமல் கார்த்தால எழுந்து ஒரு ஃப்ரெஷ் வாக் பண்ணாது, முடிந்த அளவு உணவை வந்து பாதுகாப்பாக சாப்பிட்றது, நல்ல உணவை சாப்பிட்றது போன்றவை மருத்துவர்கிட்ட கற்றுண்டு இது பண்ணோம். கடைசியாக வந்து விட்டால் மருந்து சாப்பிடணுன்னு இருந்தால் தயவுசெய்து மருந்தை அந்தந்த தகுந்த நேரத்துக்கு தகுந்த அறிவுரையின்படி மருந்தோ இன்சுலினோ அதையும் நம்ம டெஃபினட்டா சாப்பிட வேண்டும். அதை கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. மறுபடியும் தன்னை தானே செக் பண்ணணும். அனைத்து உடற்கும் நம்ம செக்அப் பண்ணிக்கணும். அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இலவசமா இருக்கு. நான் உணவு செயலர் என்ற அடிப்படையில உங்க எல்லாருக்கும் வேண்டுகோள் இருக்கு, நல்லான உணவு, சத்தான உணவு, அதே மாதிரி பாதுகாப்பான உணவை நீங்க ச உணவு உண்ண வேண்டும் சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லி கடைசியாக டாக்டர் நவீன் பத்தி சொல்லணுங்க. அவர் இவ்வளோ யங்கா இருந்து இந்த அளவுக்கு அவர் வெற்றி பெற்று இவர் வந்திருக்காருன்னா டெஃபினெட்லி அவரோட தனி முயற்சி, அதுக்கப்புறம் தொடர்ந்து என்கிட்ட டெஃபினட் ஒரு ஒரு மாசமா போன வருஷம் கூப்பிட்டுருந்தேன் சார் வர முடியல அப்படின்னு சொல்லி பல நிகழ்ச்சிகள் இன்னைக்கு போக வேண்டியிருந்தா கூட இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு உணவு சார்ந்த முக்கியத்துவம் வாய்ந்த நோய் சார்ந்த ஒரு நிகழ்ச்சிங்கிறதுனால அவருக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டுறேன். சென்னை மாநகராட்சியோட அதிகாரிகள் இங்க இருக்காங்கங்க. பல பேருக்கு தெரியாது, அவங்க இரவு பகல் பாராமல் அவருக்கு நிறைய நமக்கு குறைகள் தான் தெரியறதுங்க. அவர்கள் சைட்ல நீங்க பாருங்க, இதை சொல்லக்கூடிய அனைத்தும் அவர்கள் கொண்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு அந்த மாதிரி சங்கர் வந்திருக்காருங்க, மேடம் வந்திருக்காங்க. இங்க வந்து அனைவருக்கும் என்னோட நல்வாழ்த்துக்களை சேர்த்துங்க. உங்களை யாருக்கும் சர்க்கரை நோய் வரக்கூடாது என்ற வேண்டுகோள். வந்து விட்டால் முழு பாதுகாப்போட நீங்க மருந்தை உட்கொண்டு, உடற்பயிற்சி உட்கொண்டு, சீரான உணவை உட்கொண்டு, லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணி பல்லாண்டு காலம் நல்லா வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.